வணக்கங்க. என்ன இதுன்னா பாலி கொட்ட போகிறோம் எல்லாரும். எங்கள் பாலியெல்லாம் எல்லாரும் கொண்டாந்து வச்சுருக்கோம், எல்லாம் காமிக்கிறோம். இதுதான் அன்னைக்கு வீடியோ. அழகாக எல்லாத்தையும் பாருங்கள். இது பழனியம்மா பாலி, இது பத்தமாக்கா பாலி, இது உஷா பாலி, இது பிரதீபா பாலி, விசியா பாலி, இது என் பாலி, இது விசயா பாலி, இது இளம இது விசயா பாலி, இது இளமதி பாலி, இது மாதவி பாலி, மகேஷ் பாலி. எங்கள் பாலி இன்னும் பாக்கி பாலியெல்லாம் வரும், வந்தோடனே காமிக்கிறேன். பாலியை வந்து மாரியம் கோயிலில் எங்கள் கோயிலில் கொண்டாந்து வச்சு இப்போ எல்லாம் கும்மி அடிப்போம். அடித்து தான் அப்புறம் ஆற்றுக்கு கரைக்க எடுத்துக்கிட்டு போகிறோம். பாலியெல்லாம் அப்புறம் தான் கும்மி இது வேறு கோழி வேறு கும்மி அடிப்போம். அடிச்சதுக்கு பிறகு தான் ஆற்றுக்கு எடுத்துகிட்டு போய் கரைக்கிறது. எல்லாத்தையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
ஏன்டி கருப்பா எடுத்து வச்சிருக்க என்னைய?
உள்ள வரும்.
வர்றேன் வர்றேன் பொறு.
அவ தலையிலதான் மணக்குது பார் மல்லியப்பூ வாசம்.
தலையில தான் மணக்குது பாரு மல்லியப்பு வாசம்.
காளியவள் பிறந்த இடம் கலிங்க நாடு தேசம். அவ தலையிலதான் மணக்குது பார் கதம்ப மலர் வாசம். ஆழியவள் பிறந்த இடம் ஆழி கைலாசம். அவ தலையிலதான் மணக்குது பார் செண்பக மலர் வாசம். தேவியவள் பிறந்த இடம் தெய்வ கைலாசம். அவ தலையிலதான் மணக்குது பார் அன்பு மல்லி வாசம். மாளிகையை கட்டி
ஏக்கா வந்துட்டீங்க.
வாங்க வாங்க.
யூடியூப்ல வரோம் வாங்க.
நல்லா தெரியுற மாதிரி வாங்க.
பழி போட்டு ஒண்ணு பூவெல்லாம் வைக்காம வருதே என் குமரேசா, எங்களாச்சும் பூ பறிச்சுட்டா குமரேசா.
ம். பூ பறிச்சுட்டு வரணுமே. தெரியல தெரியல. அப்படியே பின்னாடி திரும்பி பாரு. உள்ள எல்லாம் தெரியலையே.
மாமியா பஸ்ல கவர் பண்ணு.
போயிட்டே.
என்னதுக்கா? திவ்யா திவ்யா எடுத்து திவ்யா. பாலி பாலி வருதான். ஆமா, காலெல்லாம் கடுப்பு. இங்க எடுக்குது. அடி வாங்கடி.
தனிகா தனிகா சத்தம் கொண்டு வராங்க.
ஏற ஏற. ம், சின்னாறு இதுதான் நம்ம வீ அங்கே வர்றது டேங்க். அதில் தான் நானும் கரைச்சோம். ஆனால் இப்போ ஆற்றுல தண்ணி வரல, இன்னைக்கு தான் வந்துச்சு. இப்போ தான் சின்னாருக்கு போயிட்டு இருக்கு பாருங்க. பெரியாரை காமிக்கிறேன் பாருங்க. இதான் பெரியாறு. எவ்வளோ தண்ணி வருது பார்த்தீங்களா?
ஆத்துல தண்ணி வருதா எடுங்கக்கா.
பாருங்க, அவ்வளோ தண்ணி வருது பாருங்க. இதுலேருந்து அங்கே போகிறது தான் சின்னாறு. நாங்கள் நாங்கள் அங்கேயே கொட்டிடுவோம். அன்றைக்கி வந்து இங்கே இதில் தான் எல்லாரும் கரைக்க போகிறோம். பாலியெல்லாம் கொண்டாந்தாச்சு. இன்னும் பாக்கி பாலி வரணும். அதுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அங்கிட்டு ரெண்டு பாலி இருக்குது, அதான் கொண்டு அங்க வச்சுட்டு.
இங்கே கொண்டு
ஐயோ கிளியரா இல்லையா? வேற இடத்த தேடுங்க.
ஏய் இங்கிட்டு திரும்பி பாலியை காட்டு. பாப்பா பார்த்தீங்களா, பாலியோட நிற்கிது. இது வந்து பாலி கரைக்கிறதுக்காண்டி திருட்டாணி.
கோலமா படுத்துறலையே.
பொட்டு பிள்ளையார் பிள்ளையார் இந்த வைக்கிறா பிள்ளை பாருங்க. அதான் பிள்ளையார், அதான் பிள்ளையார்.
அப்ப நான் எடுத்தேன். அறுபது நாளுக்கு மஞ்சப்படி எல்லாம் வச்சு கொண்டு இல்லையா?
எல்லாம் ரெடி ஆகிட்டு எல்லாரும் கொண்டு வந்து தாம்பழத்தில் வைக்கிறது பண்ணிகிட்டு இருக்கோம்.
கோலமாவு தான் இல்ல.
கொஞ்சம் மறைக்காத. பாலியெல்லாம் இருட்டாயிடுச்சு. எல்லாம் இப்போ தான் வந்து சேர்ந்தது. அப்படி ஒரு மடை. ம் பாருங்க, நல்லா பாலி வந்துருச்சு. இப்போதான் வந்து சேர்ந்தது எல்லாரும். எல்லாம் வந்திருக்கு பாருங்க, எல்லாம் நிற்கிது.
ரெண்டு ஒரு மாசம் லீவு.
கொண்டு வந்ததெல்லாம் வச்சாச்சு பிள்ளையார்கிட்ட. அழகாக அந்த சோடிச்சாச்சு. இப்போ ரெடி ஆகிட்டோம். தேங்காய் உடைச்சிட்டு எல்லாத்தையும் காமிச்சிட்டு கரைக்க வேண்டியதுதான்.
சோசி சோத்து முட்டை இருக்கு.
போதும் போதும், இதுலயே குச்சி நிறைய இருக்கு.
வெத்தலை வைங்க. எங்கடா வைக்க? இந்த ஏன் தாம்பளத்துல சுடு.
இது அங்கிட்டு வைங்க, முன்னாடி வைங்க. தேங்காய் உடைக்க அங்கிட்டு வச்சு. யார் யாருக்கு இது பண்ணணுமோ அதெல்லாம்.
என்னடி எல்லாரும் வாழ்க்கை கடைசி வாங்கி அப்படி. ஏன் சாம்பிராணி எங்க கொளுத்தி விட்டிய?
இதா இதா அழகி சரி, தேங்காய் உடைங்க எல்லாம்.
நல்லா சென்டர்ல வைக்க, சென்டர்ல வைக்க அப்படி. அப்படியே நல்லா சென்டர்ல வை. என்ன பூ வச்சிருக்க அதுல?
அதில் போட்டு விட்டுருங்க பாப்பா.
வை வை அப்படியே நீ வைக்கிற இடத்துல வச்சு அழுத்துறாப்புல வை. ஒரு கல்லு கல்லு ரெண்டு பக்கம் அழுத்தாப்புல வச்சு விடு.
அந்த அங்க பத்திக்கு கொண்டுட்டு போங்க, அங்க அந்த பத்திக்கு.
ஏன் வேணுமா? இந்த பையில உள்ள தேங்காய் எடுங்கக்கா.
ம்.
இந்த தரண்டி தரண்டி
ஏ குடு குடு, ஒரு ஒருத்தர பட்டு பட்டுன்னு அடிக்கட்டும். தேங்காய் உடைக்கிறது யாரு?
யார் தேங்காய் உடைக்கிற பூசாரி? ஏ பூசாரி வரியலா இல்லையா?
ஏ மாலா, மாலா ஏந்திரி மாலா.
அக்கா அந்த
இந்த உட தேங்காய் உட வெடிக்கிட்டு எல்லாருக்கும் உட. என்ன
சார்ஜ் லைட் யாரு நல்லா அடிங்கப்பா. சார்ஜ் லைட்
ஆ காமி காமி நல்லா எடுங்க. இப்ப தேங்காய் உடைய
போதும்.
ஏன் நான் வந்துக்கப்பா பாப்பா அங்க காமிங்கடி, அந்த இதுல விழுவட்டும்.
ஏ பாப்பா தள்ளு. இந்த உடச்ச மூடி அங்கிட்டு கொடுத்துருப்பா உன் பையன்.
இந்த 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 ஓலை எடுத்து வச்சுக்கிறங்க, நான் வாங்கி வாங்கி கொடுக்குறேன். கூட
ஒண்ணுன்னா எடுத்து எடுத்து கொடுங்க.
இந்தாங்க இந்தாங்க, ஓலை வாங்கி வாங்கி இருங்க. வாங்கி பிள்ளைகளெல்லாம் போட்டு போட்டு வச்சுக்கிட்டு
தேங்காய் தேங்காய் உடைக்கிறதா விட்றா. என்ன மாமி?
இந்த டப்புன்னு அடி. நான் உடைக்க கூடாதுன்னு பாக்குறேன், இல்லைன்னா ஒரே அடியில அடிக்கிறேன்.
நாப்புக்கு மாமி.
ஒரு தேங்காய் தான், ஒரு தேங்காய் தான் பெல்லாம்.
இந்த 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 இது யாருது? கொண்டா கொண்டா கொண்டா. இன்னும் யாருது இருக்கு? தேங்காய் உடைக்காதெல்லாம் இருக்கு, எடு அதெல்லாம்.
ஏப்பா தேங்காய் எல்லாம் எடுத்து கொடுங்க, எல்லாம் உடைக்கட்டும்.
தேங்காய் எல்லாம் உட எடுத்து கொடுங்க பிள்ளைகள.
சாம்பிராணி அதுல வைக்கா.
ஓடுது போயிட்டு.
வைங்க, எல்லா வீட்டுல ஒண்ணு ஒண்ணு வைங்கக்கா.
நகர அழகி அப்படியே அங்கிட்ட நகர்ந்துக்க நீனும்.
ஏ சசி,
இந்தாங்க.
ஐயர் கூட கொஞ்சம் நேரம் உடைக்க மாட்டேறான்.
ஓ
நல்லா தான் நேரம் உடைக்கிறாங்க.
இது யார் தேங்காய்?
சசி வந்து பாரு.
இந்த மாரியம்மன் கோயில்ல ஐயர் உடைச்சாரு பாருங்க, வேகனையும் மகனையும் ஒரு தேங்காய் கூட நேரம் உடைக்க மாட்டான் ஐயர்.
ஒரே அடி அடி மொழியில பார்த்தா அடிச்சா உட ஓட்டு போயிரும்.
சீலையை தூக்கிக்கா சாக்கா.
உடங்க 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 ஆளுக்கு ஆளு. இந்த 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 இந்தாங்க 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 இந்தாங்க. இன்னும் யார் தேங்காய் இருக்கு? உடைய விடாம கொடு.
தேங்காய்
அந்த இருக்கு பாருங்க டப்பியோட.
உடைச்சிட்டீங்களா?
இந்தாங்க இந்தாங்க. உடைங்க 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 உடைங்க. இந்தாங்க. இந்த குடுங்க. அவ்வளவுதானே? இங்க கொண்டா பிச்சு தரேன். விட முடியல, இதை விட முடியல. கீழே வச்சாட்டி
நீர் தேங்காய் தேங்காயே உடச்சு விடுங்க.
ஒரு தண்ணியே நீர் உள்ள ஆத்து தண்ணியை போது நீர் உள்ள அவங்க அவ்வளவுதான்.
மூடி தேங்காய்
ஆமா, நீர் உள்ள தேங்காய் தண்ணி எதுலயும் பாருங்க.
எங்க தேங்காய் இல்லையா? இப்ப ஒண்ணு கொடுத்தானே இப்ப.
இந்தாங்க.
திவ்யா எங்கடி நிக்கிற?
சரி, எல்லாம் கும்பிடுங்க, எல்லாம் சாமியை கும்பிடுங்க.
எங்க ஏன் தேங்காய்?
திவ்யா தான் இப்ப சீஃப் கெஸ்ட் ஆயிட்டேன்.
எங்க ஓன் தேங்காய்? இப்ப கையில கொடுத்தானே எங்க?
எங்கடி நிக்கிற திவ்யா? இது அந்த சசிய கலை ஒண்ணே ஒன்னாடு. பாலி இப்ப எடுக்கணுமா? பாலி ஒண்ணு எடுக்கணுமா?
எல்லாம் கும்பிடுங்க. அங்கிட்ட அங்கிட்ட திரும்பி
சாமி பிள்ளைல எடுக்க.
அக்கா
ஏன் இந்த பிள்ளைய முடியல? பாவம் நல்ல பொண்ணு.
யாருடா அதுல ரெண்டு தேங்காய் வச்சிருக்காரு? இன்னொரு தேங்காய் யாரு எடுத்து கொடு.
தாம்பரத்துல ரெண்டு பேர் இருக்கு.
சரி, என்ன சாமியை கும்பிடுங்க எல்லாரும். எடுத்து போய் கரைக்க வேண்டியதான்.
இங்க தள்ளி கொஞ்சம் வந்து போட்டு
எதுக்கு பிள்ளை அவ்வளவு கொளுத்தி விடுறிய? ஊது.
கல்லாடுது.
இந்த விளக்க கொளுத்தி வச்சுட்டு கரங்க லைட் அடிக்கிற ஒரு
காட்டுற எல்லாத்துக்கும் நல்லா
ஐயனாரப்பா.
நின்றா
கொண்டாடி மாதவி, மாதவி.
தொட்டு கும்பிடுங்க, தொட்டு கும்பிட்டு பூஜை.
ஒரு ஒருத்தரா எடுப்பா. எடாய் காட்டு. ஒரு ஒருத்தரா பாடியும் காட்டுங்க. பிச்சு பொறுமையா பொறுமையா பிச்சு விடுங்க. வாய கட்டி வவுத்த கட்டி வளர்த்தேனே குப்பி, ஆத்து தண்ணியில கரைஞ்சு போறியடி குப்பி. ஏ அதெல்லாம் பாட்டுரி.
பாடுங்க பாடுங்க பாடுங்க.
பத்திரமா ஒவ்வொரு ஆளா வாங்க, பத்திரமா கரைங்க.
பாருங்க. பாருங்க, பாட்டு பாடு இறங்கல.
பாட்டு பாடு, பாட்டு பாடி கரைங்க. இங்க பாருங்க,
பார்த்து பார்த்து கவனமா போங்க.
ஐ ஐ நல்லா ஏறா. ஒரு ஒருத்தரா கரைக்கிறது மெதுவா.
லைட் வலிக்குது.
ஏன் அப்படி பிச்சு விடுற? பொறுமையா பிக்கி.
திருப்பி போட்டு
கீழே குமி. எல்லாரும் கரைச்சவெல்லாம் கரையாருங்க, கரைச்சவெல்லாம் கரையாருங்க.
இங்க வா.
ஆத்துக்குள்ளேயே நிக்காம எல்லாரும் நாங்கெல்லாம் கரைக்கலன்னு. இன்னும் அந்த பிள்ளைங்க கரைக்கல, அவ போன வச்சிருக்கிறோம்.
இந்த கரெக்டா சொல்லிருக்கு.
எல்லாரையும் இப்படி ஏறுறா. நிமிருங்க நிமிருங்க. இந்தாங்க ஒரு ஒருத்தரா போங்க.
இப்ப இதை கலச்சு விடுவாங்க. மேலே ஏறு.
ஏறுங்க ஏறுங்க, கரைச்சவெல்லாம் ஏறுங்க, கரையாருங்க.
பத்திரமா
ஆ அப்படியே மெதுவா ஏறி ஏறு. நீ ஒரு ஒருத்தரா போய் இறக்கிட்டான். ஆ போ போ, ஆ போய் கரை. ஆ விசையா எடு. இது தங்காச்சி பாலி. ஆ கரை விடுது, கரைச்சி விடு. பேசல் பேசல். ஆ பழனியம்மா அங்கிட்டு கரைக்குது. பிரிச்சு விடுங்க எல்லாம்.
குமரேசன் மனைவி தான் இப்போ வீடியோ எடுக்கிறாள் இப்போ.
இது வந்து முசுந்த நாட்டு கருப்பூர் பாலி. எங்க பாலி எப்படி காவேரி ஆத்துல இருந்து தண்ணி வந்து எப்படி கரைக்கிற பாருங்க. எல்லாரும் வந்து சேர லேட் ஆயிடுச்சு. அதான் ஒண்ணு. குமரிட்ட கொடுத்துரு கரடு கரடாயி. ஏ எல்லாரும் கரைஞ்சடி. நான் ஒரு பாலி கரைக்கிறேன், நீ பெசலாடு.
பிரதிபா, கொஞ்ச நேரம் வந்து லைட்டா புடி, நான் போய் என் பலி தூக்கிட்டு வரேன்.
போங்க போங்க.
ஏடி மாதவி, ஏன்டி சீலையை நினைச்சுக்கிட்டு நிக்கிற?
அவளை காமிக்கிறா.
பார்த்து வழுக்குது உள்ளுக்கு கால் இழுக்குது, கால் உள்ளுக்கு இழுக்குது.
ஒரு ஒருத்தரா மெதுவா பொறுமையா கரைங்க. இந்த பிள்ளை கரைச்சிட்டு வரட்டும். ஏடா ஏடா அதை.
துணி கிடக்கு கீழே.
அப்படி இங்க பாத்துருப்பாங்க.
ம்.
நீ
அமுதமுகில் சேனலின் எடிட்டர் அமுதாத்தை கரைக்கிறார்.
என்ன இறங்கலையே?
எங்க
இல்ல மாமி எல்லாம் நீச்சல் அடிச்சுட்டு கிடக்குறாங்களே.
இவங்களை மெயினாடு
கரைச்சாச்சு.
நடக்க விடுங்க.
கீழே இறக்கு.
கீழே
கீழே கீழே கொட்டாம அப்படி மேலால மிதக்க விடுங்க. எல்லாம் கீழே கீழே கிடக்கு பாருங்க.
ஏய் பாலி நிறைய இருக்குப்பா, நிறைய இருக்கு. ரெண்டு மூணு பாலி.
கரைச்சிட்டு வரேன். லைட்டு பிடிக்கணும் அப்புறம்.
ஆமா, எல்லாம் மேலேயே மிதக்காம அங்கேயே உள்ளு கிடக்கு.
நல்லா
எங்க வேலை சிவப்பிரியா
ஏலேலோ ஐலசா ஏலேலோ.
மேல மேல பிச்சு விடுறா. கீழே உள்ள மண்ணை இது பண்ணி
போய் கரைக்கடி.
ஆ
எல்லாரும் அவங்க நீங்க மேல ஏறுங்க.
ஓ நீங்க தனியா வர
அவ்வளவு போட்டோ எடுக்க
அவன் வந்து வாங்கினாலும் நான் போவேன். இங்க வாங்க, இதை பிடிங்க. அப்படியே இது போனை பிடிங்க.
என்ன வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கியே?
இந்தா வரேன்.
இருங்க இருங்க, அடா இரு.
சரி இந்தா இதை போய் கரை. வலிக்கணும் பாத்துக்க.
ஏய் நின்னு புள்ள, அங்கனே நின்னு புள்ள, அங்கனே நின்னு புள்ள, அங்கிட்டு போகாத, நின்னு மூஞ்சிய காட்டுங்கிட்டு.
இங்கிட்டு மூஞ்ச காமி, மூஞ்ச காமி. ஏய் மூஞ்ச காமி. Smile please.
ஏய் காட்டு புள்ள.
அது சிரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஸ்மைல் ப்ளீஸா.
இங்கிட்டு தெரியலல்ல.
ஏடி பாலி ஓட்ட
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
படுத்துற பாட்டாளிங்க. ஏ உஷா கொட்டிட்டியே?
கொட்டிட்டேன். இந்தாங்க போகணும்.
என்னைய பாருங்க அத்தை. அத்தை
எங்கடி வழுக்குது?
எங்க இளமதி அத்தை?
இங்கிட்டு பாரு.
ம்,
அழகா போகுது, செமையா போகுது. மழை பாலி.
எட்டி போய் கரெக்டா. வேற என்ன?
அதான் எங்க நீ கரைச்சிட்ட, நீ அந்த புள்ள கரைச்சிட்டால நல்லா கரைச்சி விடு.
ம்
நல்லா ஆத்து தண்ணியில விடு.
என்ன பண்றவோ?
ஆத்து தண்ணியில விடுற மாதிரி எடுங்க.
என்ன என்ன
கரைக்கிறப்ப எல்லாரும் கரைக்கிறப்ப வந்து கரைக்கணும்.
இது எப்படி இருக்கு? கரைச்சுக்கிட்டு தான்க்கா இருக்கிறேன். எல்லாம் கரைச்சுக்கிட்டு இருக்கேன்.
அவளுக்கு அந்த பாலிய கரைக்க மனசே வரல.
மேல ஏறட்டும், மேல ஏறட்டும்னு நிக்கிறேன். சரி சரி, இந்த மா மாமி வந்தோனே போ.
ம், கரடா, அந்த கரும்பா கரடா, கரும்பா சோளமா
புடிங்கடி புடிங்கடி. ஏ புடி புடி புடி. வழுக்குது வழுக்குது பாத்தீங்க.
மேலேயும் கீழேயுமா மலைச்சிட்டு.
ஏய் இந்த என் மகன் வந்துட்டாண்டி, என் மகன் வந்துட்டாண்டி.
வந்தா என்ன எங்க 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 உங்க மவ?
இந்த வர்றாண்டி என் மகன்.
பெரிய ஆளா?
இந்த வந்துட்டான்,
அதான் ரெண்டு கொம்பா இருக்கு.
இந்த வந்துட்டாங்க என் மகங்க.
அத
என்னைய பாரு எப்படி வளைச்சு வளைச்சு போட்டு எடுக்க போறாங்கன்னு.
பாப்போமே.
ஏ அருணே,
அடுத்து சிவபிரியா போ.
நானும் வர்றேன்டி.
ஏய் சூப்பரியா சூப்பரியா.
ஏய் கரணி
ஏ
அழகா பொறுமையாக கரைக்கிறா என் மருமவ.
ஆரம்பத்துக்குள்ள நான் தான் என்கிட்டே வா.
அப்புறம் என்ன ஆகி சொல்லு மோள.
முடியாது.
பிக்கல, பிக்க முடியாம பிக்குது. தாம்பழத்தை அப்படி. ஆ அப்படியே சரி சரி. ஆ அப்படிங்களா? எல்லாருமே ஆற்றுக்கு போய் பாலியெல்லாம் கரைச்சிட்டு வந்துட்டோம். பிள்ளைங்கெல்லாம் இல்லை, பாதி பிள்ளைங்கெல்லாம் இருக்கிற பிள்ளைங்கள வச்சு எல்லாம் கரைச்சாச்சு. பாவம் பிள்ளைங்களாம் பா அடுத்த வருஷம் சேர்ந்து எல்லாரும் கரைக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முழு வீடியோ பாருங்க. பாய்.
பாய்.